ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம விசாரம். சிவமயம் ஸ்ரீ சர்க்குருவே நமக. தத்துவ ஞான உபதேசம், மெய்யுணர்வு போதனை. மானுடராகிய நமக்கு உலகத்தில் இன்பம் இருவிதம். அதாவது பஞ்ச பொறிகளாலும் மனதாலும் அனுபவிக்கும் விடயானந்தம் ஒன்று, மற்றது கீர்த்தி. முந்தைய விஷயானந்தம் தான் பஞ்ச பொறிகளாலும் மனதாலும் அஃததற்குரிய இன்பங்களை நுகரும் இன்பம். மற்ற கீர்த்தி என்றது தான் மற்றவர்களுடைய பொறிகளுக்கும் மனதுக்கும் இன்பத்தை நுகர்த்தும் இன்பம். இவை இரண்டு முறையே இரத்தலும் ஈதலும் போலும். ஆதலால் இவற்றுக்கு கீர்த்தியே சிறந்தது என்பதை பிரயாசப்பட்டு விளக்க வேண்டுவதில்லை. தான் பிறர் பாடும் கீதத்தை கேட்டு மகிழ்வதற்கும் பிறர் கேட்டு உவக்கும் வண்ணம் தான் பாடுவதற்கும் எவ்வளவு தாரதமியம். இதனால் அன்று கீர்த்தியை அறிவாளிகளும் மேன்மக்களும் விரும்புவதும் மற்ற விடயானந்தத்தை அறிவினரும் கீழ்மக்களும் விரும்புவதும் வழக்காயிருக்கின்றது. மாயா காரியமான உலக இன்பம் எல்லாம் அனித்தியமேயாயினும் விடய இன்பம் அந்தந்த க்ஷணத்திலேயே அழிவது. கீர்த்தி ஆயுசு பரியந்தம் நிற்பது. மானுடரை தான் ஏதோ ஒரு காரியத்தில் உவப்பிக்கிறானோ அவன் கீர்த்திமான். விளங்க சக்தியற்ற ஓர் சபையிலே தன் வித்யா சாமர்த்தியத்தை இகழ்ந்தார்களாயின் அது காரணமாகத்தான் சமர்த்தன் அல்ல என்று அபகீர்த்தியாய் விடுமோ? இனி வித்யா சாமர்த்தியனில் அல்லாத ஒருவன் நடிப்பால் தன்னின் மிகவிழிந்த மூடர் சபையிலே சமர்த்தன் என்று மதிக்கப்பட்டமை கொண்டு தான் கீர்த்திமான் என்று முடிந்துவிடுமா? ஆதலால் யார் யார் மதிக்கினும் என் இகழும் என்? உலகோர் வியக்கத்தக்க சாமர்த்தியம் தனக்குள்ளதாக அமைந்த உண்மையே கீர்த்தி. ஈஸ்வரனுடைய பஞ்சபொறிக்கும் இன்பம் செய்தல்தான் பூஜை எனப்படும் எங்ஙனம் திருசெவிக்கும் கீதம், திருக்கண்களுக்கு தீபாதி உபச்சாரம், நாவுக்கு நைவேத்தியம், மூக்குக்கு சுகந்த தூப சுகந்த பரிமளம், திருமேனிக்கு அபிஷேகம், மென்மலரால் அர்ச்சனை. இனி அவர் மேலே அவருடைய குண விசேடங்கள் பராக்கிரமங்கள் அமைய விசித்திரமான நவரச அமைதி பெற பாமாலை ஏற்றுதல் கீர்த்தி என்ற பகுப்பில் அடங்கியது. ஆதலினால் அன்றே தம்மேற் பாடுதலை ஈஸ்வரன் விசேட பணியாக கொண்டார் என்பது புராணா புராணாதிகளில் வியக்கப்படுகின்றது.
பிறர் குற்றம் தூற்றலாகிய புறங்கூற்று, ஆற்றாமை, பொறாமை, செருக்கு, களிப்பு, மதம் என்னும் இந்நான்கு துர்க்குணமும் காரணமாக நிகழும். அவற்றுள் ஆற்றாமையாவது பிறன் தனக்கு தீமை செய்வானாக தானும் அதை பட வேண்டியவனாக இருப்பின் ஆற்றானவாவான். அது காரணம் பற்றியது ஆற்றாமை. பிறன் ஆக்கம் கண்டு மனம் சகியாமையே பொறாமையாம். அதனால் அவனிடத்துள்ள இழிவுகளை எடுத்து பிறர்க்கு சொல்வதே அவர்தூற்றலாகும். செருக்கு தான் அது போலும் குற்றமில்லாதவன் பிறன் மேலுள்ள குற்றத்தை தூற்றல். களிப்பு உவகை மிகுதியினாலே பிறிதொரு காரணம் வேண்டாமலே தூற்றல். நீ எதை செய்ய புகும்போதும் ஈஸ்வரனுக்கு பிரீத்தியாக தகுவதனை செய். நீ பிற ஆன்மாக்களுக்கு யாதொரு விதமாக ஏனும் இம்சை செய்பவனாயிருக்கும் மட்டும் ஈஸ்வரனுடைய தயவை பெறமாட்டாய். நீ பிறனுக்கு கோபத்தை விளைக்கினும் இம்சையே, பொறாமையை விளக்கினும் இம்சையே, நீ பிறனுக்கு காமத்தை விளக்கினும் இம்சையே. நீ உனது வடிவழகியான மனையாளை பிறனொருவனுக்கு காட்டினாய், அது பற்றி அவனுக்கு காமம் உண்டாயிற்று. அவனுக்குண்டான மோகத்துக்கு நீயே காரணம். உன்மேல் கோபம் கொண்டவன் அதை சாதித்தலால் அவன் தன் வருந்த தீரும்படி உனக்கு அவனால் வரும் சிட்சையை நீ சகித்தலும் அருளே புண்ணியமே. உன்மேலே பொறாமை கொண்டவனுக்கு அது தணியும்படி தாழ்மையாய் நட. தத்துவ ஞான உபதேசம் ஓர் தெளிவு. ஈஸ்வரன் தெளிவான பக்குவர்க்கேயன்றி மற்றையோருக்கு தன்னை சம்சய நிலையாகவே விளக்குவன். அதெல்லாம் பாச நீக்கத்தின் பொருட்டாக வேண்டியது பற்றிய நிகழ்வது. புராணாதி சாஸ்திர விருத்தங்களெல்லாம் இந்த சம்சய விளக்கத்தை ஆக்குவதற்கே நிமித்தமாய் உண்டுபட்டன. பலதர கொள்கைகளாக சமயங்கள் இருப்பது இது பற்றியே. பிறரால் உனக்கு இம்சை உண்டாகும் போது இதற்கு காரணம் ஈஸ்வரானு அனுகிரகம் உனக்கு போதாமையே என்பதை தெளிவாய் அறிந்து கொள். ஆகவே மேலும் மேலும் அஞ்ஞனம் ஆகாமை பொருட்டு நீ செய்யத்தக்கது ஈஸ்வர அனுகிரகத்தை பெற இடையறாமல் முயற்சிப்பதே. பிறர் குற்றம் செய்த வழி நாம் பொறுக்க வேண்டுவது மற்ற பூத்தங்களாலும் தெய்வங்களாலும் தன்னாலும் நிகழ்வனவற்றை பொறுத்தல் போல ஈஸ்வர ஆக்ஞை என ஒத்து ஒழுக வேண்டியது. இன்னும் அதன் மேலும் ஈஸ்வரனுடைய தயவை பெறுவதற்கு அதுவே முக்கிய சாதனமாய் இருப்பது பற்றியும் அங்ஙனம் ஒழுக வேண்டியது. இன்னும் அது மாட்டோ பிறன் செய்த குற்றத்துக்கு நாம் சிக்ஷை செய்ய முயல்வோமானால் அநேகமாய் அக்குற்றம் எனப்பட்டவை குற்றமோ அன்றோ என சம்சயத்துக்கு இடமாயிருப்பது பெரும்பான்மையாதலால் உண்மை உணர்ந்ததே குற்றம் என முடிவு செய்ய வேண்டியது. ஆகவே எவ்விதத்திலும் பொருதியே தக்கது.
நாம் உறுதி எனப்பட்ட ஆன்ம லாபத்தை பெற வேண்டுவதற்கும் இடையறாது ஈஸ்வரனுக்கு பணி செய்ய வேண்டியது. அவன் அகோராத்திரமாய் எஞ்ஞான்றும் நம்மை பந்தத்தினின்று நீக்கும் வண்ணம் செய்து கொண்டு வரும் உபகாரத்திற்காக செய்நன்றி தவறாமை பொருட்டும் அவனுக்கு இடையறாத பணியாளனாக வேண்டியது. உலகத்திலே நமக்கு சம்பவிக்கும் தீங்குகளுக்கு பரிகரிப்பாகும் பொருட்டும் அஃதே செய்ய வேண்டுவது. உலகத்திலே நமக்கு இடையூறுகள் சம்பவிக்குங்கால் அவை அவனுடைய திருவருள் நமக்கு போதாமை பற்றியே நிகழ்வன. ஆதலின் அதனை பெற்றுக்கொள்ளுதற் பொருட்டும் அஃதே செய்ய வேண்டுவது. ஆகவே எல்லா விதத்திலும் ஈஸ்வரனுக்கு பணியாளனாக வேண்டும் என்பது உறுதியே. ஆதலால் விவேகிகள் யாவரும் யாவற்றுக்கும் பரிகாரமாக அதனையே மேற்கொள்வாராவர். தனக்கு தீங்கு செய்த பிறனுக்கு எவன் சாபம் இடுகிறானோ அவன் பதிலாக தீங்கு செய்வோனிலும் வல்லமை குறைந்தவன். இது சரீர வலிமை இல்லாத ரிஷிகளிடத்தே இருந்தமை சரித்திரங்களால் அறியப்படுகின்றது. உலக நடையிலே திட்டுவதென்பதும் இதுவே. ஒருவன் தனக்கு தீங்கு செய்த பிறன்மேல் அதற்காக பழி சாதிக்கும் எண்ணம் உள்ள மட்டும் தான் ஈஸ்வரனுக்கு அன்பன் ஆக மாட்டான். அஃது அற்ற பின்பே ஈஸ்வரனுக்கு அன்பனாக தக்கவனாவான். பூத்தங்களாலும் தெய்வங்களாலும் நிகழ்வனவற்றிலே ஈஸ்வரன் மேற் பழி சாதிக்க வேண்டியதாயிருக்க அவற்றில் துணியாமை ஈஸ்வரன் வலியனாயும் அகப்படற்கு அரியனாயும் இருப்பது பற்றிய அஞ்ஞனம் அன்றோ? பிறன் தீங்கு செய்த வழி அவன் மேற் பழி சாதிக்க துணிவது இதற்கு திருஷ்டாந்தமாக இருக்கும். என்ன எனின், பிறன் தீங்கு செய்த வழி அவன் மேற் பழி சாதிக்க மனம் ஊக்கினவன் அதுபோலும் பிறவற்றிலும் அங்ஙனம் ஏன் ஊக்கான்? தனக்கு வரும் துன்பங்களுக்கு விலகி தப்பிக்கொள்ள வழி தேடுவது தவறு. என்ன எனின், வரும் துன்பங்கள் எதுவும் ஈஸ்வர ஆக்ஞை பற்றியே வருவன. விலகினாலும் அத்துணை துன்பங்கள் தன்னை வந்து பீடியாமல் விடமாட்டா. ஆதலால் வரும் துன்பங்களை உடன்பட் உடன்பாட்டோடு சகித்துக் கொள்வது ஈஸ்வர பிரீத்தியை தரும். தமக்கு மகிமையை நிலைபெறுத்த நிமித்தமென்று மெய்யுணர்வில்லார் பலரும் அகங்காரத்தை அபிமானிக்கின்றனர். எவன் அகங்காரத்தை அபிமானியாமல் தன் பாதுகாப்பை ஈஸ்வரன் துணையில் வைத்திருக்கிறானோ அவன்தான் தன் தனக்கு மகிமையை நிலை பெறுத்துவானாவான். உலகத்திலே பிதாவானவன் தனக்கு அடங்கி தன்னிடத்திலே பாதுகாப்பை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் முக்கியம் பாதுகாப்பாளனாகவும் அங்ஙனமாகாது தன்னிட்டம் ஒழுகும் அடங்கா பிள்ளைகளிடத்தில் அபிமானம் வையாமலும் ஒழுகுவதும் காண்கிறோம்.
ஈஸ்வரன். சத்தியமே யாவர்க்கும் ஈஸ்வரன். சத்தியமாவது தானறிந்த உண்மைக்கு மாறுபடாத நடை. இன்பத் துன்பங்களிலெல்லாம் சகல ஜீவர்களது நிலைமையும் நம்மை போலவே இருக்க காண்கின்றோம். ஆதலால் சகல ஜீவர்களையும் நாம் இன்ப துன்பங்களிலும் உறுதி பயனிலும் நம்மை போலவே பாவித்து ஒழுக வேண்டியது. சத்தியத்தை ஆள்பவன் எவனோ அவனே ஈஸ்வரனது உண்மையை பெறுபவனாவான். யாருக்கு எனினும் தீங்கு செய்கிறவன் தனது அறியாமை காரணமாகவே அது செய்கின்றான். அறியாமையால் நிகழ்வனவற்றை எல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டியதே. அஞ்ஞனம் அன்றி தெரிந்து செய்தான் எனின் அதுவும் மோ மோகம், பொறாமை, செருக்கு, களிப்பு என்னும் காரணங்களுள் ஒன்று பற்றியே நிகழ்ந்திருக்கும் ஆதலின் அச்செயலெல்லாம் அறியாமை காரணமே. நமக்கு தீங்கு செய்தவனுக்கு பதில் செய்து சிட்சிக்க அதிகாரி நாமல்லேம். தீங்கு செய்தவனை சிக்ஷித்ததற்கு உரியான் அரசன் என்னும் உலக வழக்கு போலவே நமக்கு தீங்கு செய்தவனையும் சிட்சித்தற்குரியான் ஈஸ்வரனே என்னும் உண்மையை உணர்ந்து ஒழுக கடவோம். இரக்கம் பற்றியாயின் அது செய்யத்தகும். ஞான யோகம். காம குரோதாதி தீக்குணங்களும் அவற்றின் காரணமாய் அகங்கார மமகாரங்களும் அழிந்து அதன் மேலும் அவை காரணமாய் அசுத்த வாதனைகளும் கழன்று நினைவிறக்கும் நிலை ஞான யோகமாம். தியான யோகம், ரூப தியானம், கர்ம யோகம். காம குரோதாதி துர்க்குணங்கள் முழுதும் அற்றவனுக்கு ஞான யோகமே கைகூடுவதாக இருக்கும். துர்க்குணங்கள் சில ஒழிந்தும் சில ஒழியாமலும் இருக்கும் நிலையிலே ஈஸ்வரன் மேலிட்ட அன்பின் மிகுதியுடையவனாகிய பக்தியோகன் தைலதாரை போல ஈஸ்வரனை ரூபத்திருமேனியாக இடைவிடாது பாவித்தலே தியான யோகமாகும். இதுவே பக்தி யோகம் என்பதும். துர்க்குணங்களுள் ஏதாவதொன்றாவது அழிய பெறாதானுக்கு அது காரணமாக நினைவொழிய மாட்டாமல் இருக்கும். அதனால் அவனுக்கு ஞான யோகம் கைகூடுவது அரிது. ஆயினும் இந்நிலையார் சிலரு பக்குவ விசேடத்தினால் ஈஸ்வரன் மேலிட்ட அன்பின் மிகுதியுண்டாயின் நினைவுக்கு காரணம் இருக்கவும் அவற்றிற்கு செல்லாது அன்பால் ஈஸ்வரன் மாட்டிழுக்கப்படுவன். அஃது என் போல எனின் காமமோகிய ஓர்வாளியருடன் தனக்கு உகந்த ஓர் மங்கையைக் கண்டு அவன் சிந்தனைக்குரிய விஷயங்களை அநேகம் உளவாயிருப்பவும் காம மோகத்தால் அம்மங்கையையே இடையறாது பாவிப்பான். அவனுடைய பாவனைக்கு தேய்வுண்டாகவும் வருமாதல் போல பக்தி யோகியின் பாவனைக்கும் தேய்வுண்டாகலாம். கர்ம மோகியின் பாவனை சிந்தனைக்குரிய விஷய சங்கடங்கள் மேலிட்ட வழியேனும் அவன் மேலிட்ட மோகம் குன்றிய வழியேனும் குன்ற வரும். இங்ஙனமே பக்தி யோகிக்கும் ஒழியாதிருக்கும் துர்க்குண சேட்டை விஞ்சிய வழியேனும் ஈஸ்வரன் மேலிட்ட அன்பு குன்ற வந்த வழியேனும் அவன் பாவனையாகிய பக்தி யோகம் சிதையும். துர்க்குணங்களும் உளவாய் இருப்ப அவற்றை அழித்தொழியாது அவற்றை அடக்குவது மாத்திரையாக செய்யும் எந்த யோகமும் பயன் பெறாது. அது ஈஸ்வரனிடத்தில் ஏதும் காமிய பலன்களை பெறுதற்கு மாத்திரமே உரியது. ஒரு ஏகாந்த ஸ்தானமான வனத்திலே ஒரு தேவ கோட்டத்தின் பக்கத்தை ஒரு சாது பல காலமாக வாசம் செய்து கொண்டிருந்தார். அந்த கோயிலின் கண்ணதாகிய தெய்வத்துக்கு பற்பல தூர தேசங்களிலிருந்தும் ஜனங்கள் வந்து வழிபாடு செய்கிறதுண்டு. அந்த சாதுவனிடத்தே பக்திமையும் பழக்கமும் உடைய இரண்டு பக்தர்களோடு ஒரு புதியோனும் வந்து ஒரு நாள் அவரை வணங்கி நின்றான். அப்போது புதியோன் சாதுவை பிரார்த்தித்து, சுவாமி, எனக்குள்ள ஒரு கண் குருடாயிருக்கும் இந்த தோஷத்தை உமது மகத்துவத்தால் மாற்றி அருளல் வேண்டும் என்று வேண்டினான். அப்பொழுது அந்த பெரியவர், அடே பக்தா, சாதுக்கள் பிறர் வேண்டியவற்றையெல்லாம் அனுகிரகிக்க தக்கவர்களாயிருக்க வேண்டும் என்பது அவருக்கு நியத லட்சணம் அல்ல. தவத்தான் மேலிட்ட சிற்சிலர் மாத்திரம் தமது தெய்வ துவத்தால் அப்படி வேண்டியவை சிலவற்றை அனுகிரகிக்கத்தக்கவராய் இருப்பது உண்டு. ஈஸ்வர சங்கற்பமாக சாதுக்களுள்ளும் சிலருக்கு அப்படி ஏதும் அனுகிரக பலன் சாதிக்க அமைந்து இருப்பதும் உண்டு. மானுடராயிருக்கும் ஒவ்வொருவருக்கும் தேகம் அழியுங்காரும் தத்தமக்குரிய இருவினை பயன்களை அனுபவிப்பது தப்பாது. அங்ஙனமாக நாம் நமக்குரிய வினை பயனை ஒழிக்க வல்லமாயின் அன்றோ பின்பு பிறர்க்குரியதை ஒழித்தல் கூடும். நல்லது, இந்த வரத்தை இங்கே அனுகிரக தேவதையாய் எழுந்தருளியிருக்கும் இந்த தெய்வத்தினிடம்தான் வேண்டுவாயாக என்றார். பக்தன், சுவாமி, அப்படி பலமுறை பிரார்த்தித்தும் இந்த தெய்வம் இதை எனக்கு அனுகிரகம் செய்யவில்லை, அதனால் தான் உம்மிடம் வேண்டினேன் என்றான். சாது, அடா மதிகெட்டவனே, தெய்வமே அனுகிரக அனுகிரகிக்க இஷ்டமற்றதை மற்ற யாராவது எப்படி அனுகிரகித்தல் கூடும் என்று அறிவூட்டினார். இருவினை பயனை தமது மலபந்தத்துக்கு மருந்தென வேண்டி நுகரும் சாதுக்கள் தாம் தமது உண்மை நெறிக்கு விரோதமாக அவற்றை பிறர் விஷயத்தில் நீக்க முயல்வது எவ்வாறு சித்திக்கும்? சாதுக்கள் இருவினை பயன்களை தாம் வேண்டி நுகரும் இருவினை ஒப்புடையோர் ஆதலின் அவர் பிறருக்கும் அவற்றை அங்ஙனமே வேண்டுவர். செருக்கு தமக்கு ஏதும் மேம்பாடு கிடைத்தமை காரணமாக தம்மிடத்து உண்டாவது மேம்பாடு நிலையற்றதாதலின் செருக்கு நிலையுறுதல் யாங்ஞனம் ஆதலாற் செருக்கை ஆளுதல் மதிகேடு. பிறன் தனக்கு தந்த தலைப்பாகை அங்கிஜோடுகளை பூண்டு செல்வானுக்கு அது பற்றி செருக்கு உண்டாக இடமில்லை. அதுபோல ஈஸ்வரனை நமக்கு தரும் மேம்பாடுகள் பற்றி நாம் செருக்குறுதல் தகாது. பிறன் எவனுக்காயினும் தான் ஒரு குற்றம் செய்தால் அதற்காக அவனுக்கு வணக்கம் சமர்ப்பித்து அந்த குற்றத்துக்கு பொருதி கேட்க வேண்டும். இது செய்ய உடன்பாடில்லாதவன் மூர்க்கன், ஆண்மையற்றவன், உலகம் அறிந்த மேம்பாடாளன். பிறரை வணக்கம் செய்ய பொருதி கேட்க கூசான். எவன் அற்ப மனுஷனோ அவனே இதற்கு பின்னடவான். தான் செய்த குற்றத்துக்கு சிக்ஷை செய்யாமல் தன்னை காக்கும்படி அரசனிடத்தாயினும் ஈஸ்வரனிடத்தாயினும் வேண்டுதல் செய்பவன் உண்மை நெறியாகிய நடுவு நிலைமைக்கு மாறுபட்ட மூடனாவான். அவன் தான் பெற்று சகிக்க வேண்டிய தண்டனைக்கு அஞ்சும் வீரமற்ற பெண்மையினும் ஆவான். தீங்கென்பன எல்லாம் பிற ஆன்மாக்களுக்கு செய்யும் இம்சையே. பிற ஆன்மாக்கள் அறிந்து மனம் வருந்துவதற்கு ஏதுவாக இருக்கும் செயலே ஈஸ்வர துரோகம். அதுவே ஆன்ம துரோகமும் ஆம். தான் பிறருக்கு செய்த குற்றத்துக்காக பெற கடவதாயிருக்கும் தண்டனைக்கு தப்ப முயற்சி செய்பவனும் ஆண்மையற்றவனே. பிற உயிர் ஒன்றிற்கு தான் சீ தீங்கு செய்த போது ஐயையோ நான் இந்த உயிரை இன்ன தீங்கு செய்து வருந்தினேனே என்று தன்னைத்தான் நொந்து துன்புறுவதே தக்கது. இஃதன்றறித தான் செய்த அத்தீங்கிற்காக தண்டனை பெறாமல் தப்ப வழி தேடுவது பேரிழிவு. தான் செய்த தீங்கிற்காக பின்பு இரங்குவதுடையானுக்கு மாத்திரமே ஒருவாறு அஃதொன்றே அத்தண்டனைக்கு சிறிது பரிகாரமும் ஆகும். அவ்விரக்கமில்லாதவன் எத்துணை கடுந்தவம்தான் செய்யினும் ஈஸ்வரனும் அதற்கு பரிகார பலன் கொடார். சத்தியத்துவத்தில் மனுஷருடைய தாரதமியம் எவ்வளவு மட்டாயிருக்கிறதோ ஈஸ்வரனும் அவ்வளவாயே அவர்களை மதித்து நடத்துவார். துருக்கிய சாதியர் இயற்கையிற்றானே முரட்டுத்தனமுடையவர்கள். அவர்களுக்காய் அல்லா என பெயர்பட்டு நிற்கும் ஈஸ்வரனும் அவர்கள் மற்றவர்களோடு ஒழுகும் இரக்கத்துக்கு தக்க விதமாய் நிக்ர அனு அனுகிரகங்களை சாதிப்பார். உலகத்திலே சீதோஷ்ண பாகங்களுக்கு தக்க பிரகாரமாக அங்கங்கு மானுடர்கள் ஊன் உடை நடை முதலியவற்றிலே வேறுபட்டவர்களாயிருக்கிறார்கள். அவர்களுக்கு பதியாய் அமைந்த ஈஸ்வரனும் தத்தம் இயல்பு அமைந்தவனே என்பது அவவருக்கும் கொள்கையாய் அமைந்திருக்கிறது. இதனால் மறுமையில் அவவருக்கு கிடைக்கும் மோட்ச பதவியும் அவ்வவர் இயல்புக்கு தக்க புவன அண்டமாமே இருக்கும். தத்தம் மதமே உண்மை என்னும் நியமமும் ஒவ்வொரு மதத்தார்க்கும் அமைந்த கொள்கையே. எல்லா மதங்களையும் ஒரே ஈஸ்வரனது ஆக்ஞை என உணரும் உண்மை அறிவாளர்தாம் மெய்யுணர்ந்த ஞானிகள் எனப்படுவார்கள். நீ பிறருக்கு தீங்கு செய்தாயாயின் அவருக்கு அது பற்றி உண்டான வருத்தத்தை எவ்வாறாகவேனும் நீயே பரிகரித்து அவர்களை திருப்தி செய்தல் வேண்டும். உன்னால் வருத்தமடைந்த ஜீவருக்கு அது தணிந்து திருப்தி உண்டாகாத வரை உனக்கு உய்வு கிடைக்க மாட்டாது. நீ பிறனுக்கு செய்த தீங்கு ஒன்றுக்கு ஒரு விதத்தாலானும் பரிகரிப்பு செய்வதிலாயினும் நீயும் அவனைப் போலவே அது போலும் துயரத்தை உனக்கு உண்டாக்கி அதற்காக உன் சிவ பரியந்தம் துயரத்தை அனுபவி. எங்ஙனமெனின் சோ சோழ ராஜா பசுவை போலவே தானும் தன் பிள்ளையை இழந்து துன்புற முயன்றது போலவாம். இங்ஙனமின்றி நீ பிறனுக்கு செய்த துயரத்துக்காக பிராயச்சித்தம் செய்து அதன் பாவத்தை தணிக்க முயல்வது தவறு. உன்னால் பிறனுக்கு சம்பவித்த வருத்தம் நீ செய்யும் பிராயச்சித்தத்தால் நீங்குமா? ஆனால் அவ்வருத்தத்தை தணிக்கும் வண்ணம் ஈஸ்வரனை பிரார்த்திப்பது மாத்திரம் தக்கதே. அதற்கான தண்டனையை விளக்கும்படி ஈஸ்வரனை பிரார்த்திப்பது தவறு. பற்றுக்களெல்லாம் அற்று வாதனை மாத்திரத்தில் நின்றவனே யோகத்துக்கு தக்கவன். பற்றுகளை ஒழிப்பது எதற்காக? பற்றுகளார் பிறப்பு இறப்புகளாகிய வேதனை எஞ்ஞான்றும் தம்மை பற்றி கொண்டு நிற்கும். அதற்காகவே பற்றை ஒழிப்பதெனின் அது தக்கதன்று. பற்றுக்கள் ஈஸ்வரனுக்கு நாம் ஆட்படுவதற்கு தடையாயிருப்பது பற்றியோ அவற்றை நாம் ஒழிக்க வேண்டியது. பிரபஞ்ச வாழ்க்கையிலே மிக உழைத்தும் சித்தி பெறாத சிலர் பரமார்த்தித்தர் புகுந்து பார்ப்போம் என்று அதில் முயன்று பார்ப்பதும் ஒருவிதம். இவர்கள் பாடு அதில் எப்படையோ அதிலும் அப்படியாய்த்தான் இருக்கும். பிரபஞ்ச வாழ்க்கையிலே சித்தி பெற்று நின்ற நிலையற்றானே தனக்கு அனாதி தொடங்கி இடையிடாது உபகரித்து வரும் ஈஸ்வரனுடைய தயவை விளக்கி அந்த நன்றி அறிவால் அவனுக்கு ஆட்பட பிரபஞ்சத்தை விடுகிறவனே உத்தமன். இவனுடைய நிலைக்கு கலக்கம் வராது. தேவ தண்டனைக்கேனும் ராஜ தண்டனைக்கேனும் அஞ்சி தீங்கு செய்யாமல் இருப்பாரும் சிலர். இயலா தன்மையால் அது கூடாதிருப்பாரும் சிலர். தீங்கு செய்தால் அது பற்றி பின்வரும் இடையூற்றுக்கு அஞ்சி அது செய்யாதிருப்பாரும் சிலர். தமக்கு வரும் இழிவுக்கு அஞ்சுவதால் அது செய்யாதிருப்பாரும் சிலர். இடம் பொருள் ஏவல் ஒன்றுமின்மையால் அது செய்யாதிருப்பாரும் சிலர். இவை ஒன்றற்கும் அஞ்சாது அது செய்வார் மக்களாயினும் மிருக வர்க்கத்தினர் ஆவார். உயிர்களை தன்னை போல் அபிமானிப்பதால் பிரிதோர் காரணமும் வேண்டாது அருள் காரணமாக தீங்கு செய்யாதவனை உத்தமன். ஒருவனிடத்தில் ஜீவ காருண்யத்தால் பாவம் செய்யாமையின் காம குரோதாதி துர்க்குணமெல்லாம் அழிய வேண்டும். அப்பால் ஈஸ்வரன் மேல் உள்ள அன்பினால் உலகப்பற்று அழிதல் வேண்டும். இதுவே உண்மை வழி. பரமார்த்தனாக வேண்டிய ஒவ்வொருவனும் முதல் ஆன்ம ஐக்கியம் பெற்று அப்பால் ஈஸ்வர ஐக்கியம் பெறல் வேண்டும். முதல் ஆன்ம ஐக்கியம் பெறாதவன் ஈஸ்வர ஐக்கியத்தை பெறுதல் சித்தியாகாது. உலகத்திலே பாவி என்றிருப்பவன் ஒன்றுக்கும் இயலாதவன். இயலுமானால் அவன்தான் எல்லா தீங்குகளையும் செய்ய முன்னிற்பவனாவான். நீ பிறர் மேல் குற்றம் தூற்றுகின்றாய். நீ ஒருவாச்சானேனும் அஞ்ஞனம் உடையை அன்றோ எனின் அன்று என சமாதானம் சொல்ல யோக்கிய இல்லை. பிறருக்கு குற்றம் தூற்றும் போது நீ யோகியை என்பதுதானே உன் உள்ள கிடக்கை. இஃது எத்தகைய இழிவு! பிறர் மேல் யாரும் குற்றம் தூற்றும் பொழுது நீ அதை இகழ்ச்சியாக வண்ணம் சமாதானம் செய்ய தக்கவனாக இருக்க வேண்டும். நாம் பிறரோடு சம்பாஷிக்கும் அவசியமற்ற பொழுதுபோக்கு பேச்செல்லாம் களிப்பே. நோய், வறுமை, மனக்கிலேசம் என்னும் இவைகள் அற்றிருக்கும் இன்பமான நிலையானது களிப்பை கிளப்பி விட்டு புறங்கூற்று பயனில் சொல்லும் புழுகு உன் என்னும் உரை தவறுகளை விளைக்கின்றது. இன்பமான நிலை தீங்குகளை விளைத்தற்கே தக்கது. ஒரு வைத்தியசாலையிலே அநேகர் நோயாளிகளாய் இருந்தார்கள். அவர்களுள் முந்தி ஆரோக்கியம் பெற்றவர்கள் பெறாது வருந்துகிறவர்களை இகழ்வது வழக்கா? பற்றுக்கள் எல்லாம் மற்றும் அசுத்த வாதனை நிற்பது மனத்திற் கழிப்புதலாயிருப்பது பற்றியே. ஈஸ்வரன் மாட்டு பணி தவறுதல் பற்றி விசாரம் உண்டாயின் அசுத்த வாதனை உளதாகாது. தான் பிறனுக்கு யாதும் நன்றி செய்தவன் அதற்காக ஏதும் பதில் பெற்று விட வேண்டும் என்று அவசரப்படுவோன் மிக புத்தி குறைந்தவன். நன்றிகளுக்கு பதில் பெற்று விடுதலெனும் பெருமை பெறாமையே தகுதி. நன்றி செய்வது நன்றி கேடனுக்கே செய்தல் வேண்டும். உபகாரம் செய்வது பதில் செய்ய மாட்டாதவனுக்கே செய்ய வேண்டும். தீய ஒழுக்கத்துக்கு காரணம் அஞ்ஞான பந்தம். எவனொருவனை அவன் தீக்குணம் பற்றி பழிக்கின்றோமோ அஞ்ஞான பந்தமுடைய மற்றும் யாவரையும் அஞ்ஞனமே பழிக்க வேண்டும். அஞ்ஞான காரணமான தீக்குணமுடையவர்களுள் அதை அற்பமாக உடையவர்களும் சரியே, அதிகமாக உடையவர்களும் சரியே, அதில் ஒன்று உடையவர்களும் சரியே, பத்து உடையவர்களும் சரியே, நூறு உடையவர்களும் சரியே. ஆதலால் தீக்குணமுடையோரை அதன் காரணம் அஞ்ஞானம் என்பதை விளக்கிக் கொள்ளாமல் இகழ்வதெல்லாம் தவறாகும். உயர்ந்த வகுப்பிற் கற்க வந்த மாணாக்கர் தாழ்ந்த வகுப்பிற்கற்று நிற்பாரை இகழ்தல் தவறு. பிறரை இகழ்வதெல்லாம் பொறாமையும் செருக்கும் பற்றியன, காருண்யம் பற்றியன அன்று. பிறரை அவர் தீக்குணம் பற்றி நாம் இகழும்போது அஞ்ஞனம் இகழ்தலாகிய அதுதானே முதல் நம்மில் தீக்குணமாகின்றது.
தானும் தன்பாலுள்ள குற்றங்களால் இகழப்படற்குரியவனாயிருந்து கொண்டு தான் பிறரை அவர் குற்றம் பற்றி இகழ்தல் எவ்வளவு மடமை! இது பொறாமையின் பார்ப்படுகின்றது. எவர்களையும் எந்த க்ஷணத்திலும் மரணத்துக்கு உரியவர்களாகவே தெளிய வேண்டும். எவரொருவரையாவது ஏதோ ஒரு கால நியதிக்குரியவராக மதித்து பற்று செய்யாதொழுகுவது அறியாமையாகும். நீ உன் மனைவி மக்கள் முதலிய குடும்பத்தார் மேலே பற்று செய்து உழலுகின்றாய். வேண்டிய வழி ஈஸ்வரனால் அது நீக்க இயலும். அஞ்ஞனம் இயலுமாயிருக்கவும் அது அது செய்யாதிருத்தல் நீ பற்று செய்து வருந்த வேண்டியே. பற்று அன்பின் காரணமாக இருக்கின்றது. அன்பு சுகம் காரணமா உண்டாவதாக இருக்கின்றது. சுகத்தை வெறுத்தால் எல்லா சங்கடமும் தொலைந்து விடும். ஈஸ்வர அனுகிரகத்தினால் நமக்கு புலப்பட இருக்கிற உன் மெய்யுணர்வை உலகத்தார்க்கு போதித்து அவர்களை திருத்துவது தக்கதன்றோ எனின், ஈஸ்வரனே சகல ஆன்மாக்களையும் அவரவர் பக்குவத்துக்கு தக்க நிலையில் வருவித்து திருத்தி கொண்டு வருகிறார். அங்ஙனமாக நாம் ஒன்றை முன்னிட்டு செய்வது ஈஸ்வரன் மேல் அறியாமை ஏற்றுவதாய் அவர் கிருத்தியத்துக்கு மாறாய் முடியும். ஆதலால் திருவருள் வர வசப்பட்டு நின்று செய்யும் காலம் வந்தால் மாத்திரமே இதை மாத்திரமன்று மற்றும் ஆக வேண்டிய எவற்றையும் இனிது செய்யலாம். அந்நிலையில் அது ஈஸ்வர செயலாகும். ஆகவே ஈஸ்வரனே எதையும் செய்ய வேண்டியவர் என்பது முடிவாகிறது. உலகத்திலே ஆன்மாக்கள் பலவும் பலவிதமாய் மோட்ச நிலைக்கு அபாத்திரராய் உழல்கின்றார்களே என்றால் அவர்களையெல்லாம் அவரவர் பக்குவம் உணர்ந்து அங்ஙனம் நடத்துவான் ஈஸ்வரனாயிருக்க நமக்கு அதில் பேச்சு யாதுக்கு? உலகத்தின் நடபடியெல்லாம் ஈஸ்வர ஆக்ஞையோ அன்றோ? நம்மிடம் நமக்கினியன் ஈஸ்வரன். அவன் எல்லா சீவர்களுக்கும் சகாயனாக இருந்து இருக்கின்றான். இந்த உண்மையை ஒப்புக்கொள்வோன் பிற ஜீவரால் தனக்கு வரும் இடையூறுகளுக்கு அஞ்சுவது நம்பிக்கைக்கு விரோதம். தொடரும். ஓம்.